Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ ட்ராவல் விலாக் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், நான் வந்து எங்கே போகிறேன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, மருவத்தூர்லேருந்து நான் வந்து போலூர் வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கேன். வீட்டுக்கு வந்தால் யாருமே இல்லைங்க. முகமுடி கொள்ளைக்காரி மாதிரி நான் மட்டும் உள்ளே வந்து நுழைஞ்சிருக்கேன். காலியாக இருக்குது வீடே. என்னடா அது, எங்கடா போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே மாடு வந்து பால் கறந்துட்டுருக்காங்க. அங்கே வந்து எங்கள் மாமியார் கூட போயிருந்திருக்காங்க. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க பால் எடுத்துகிட்டு வந்தோடனே பால் காஃபி போட்டு குடிச்சிட்டு அவங்க சமைக்கலை. சரி நானே சமைச்சிட்றேன் அத்தை, நீங்களும் கிளம்புங்க, திருவண்ணாமலைக்கு அம்மா வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று, சித்தப்பா பையனுக்கு என்கேஜ்மெண்ட்டு, அக்கா பொண்ணே கொடுக்குறோம், அதனால் வந்து அங்கே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காஃபியெல்லாம் குடிச்சிட்டு அடுத்து வந்து சமையல் வேலை. சமையல் வேலை வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து இட்லி ஊற்றிட்டு தக்காளி தொக்கு வச்சாச்சு. ஏன்னா எங்கள் மாமனார் மட்டும்தான் வீட்டில் இருக்காங்க, அதனால தான் சரி ஓகே நம்ம தான் மதியம் அங்கே போய் சாப்பிட்டுட்டு போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு பாலெல்லாம் காய வச்சுட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டில் எடுத்த வீடியோ, நான் வீட்டில் எப்படி கிளம்புனேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கிறதுக்காக நான் வந்து அங்கே காமிச்சிட்டு உடனே வந்து ஒரு ஷார்ட் வீடியோக்காக இங்கே வந்து சாரீ கட்டின வீடியோ வந்து அப்படியே கண்டினியூவாக காமிச்சிருக்கேன். இது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த சாரீ வந்து என்னுடைய மஞ்சள் தண்ணிக்கு எங்கள் தாத்தா எடுத்து கொடுத்தது சடங்கு சுற்றுறதுக்கு. எனக்கு உண்மையாகவே இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். ப்ளவுஸ் வந்து என்னென்னா கொஞ்சம் டைட் ஆகிடுச்சு, அப்போ ரொம்ப ஒல்லியாக இருப்போம், அதனால் ப்ளவுஸே எனக்கு செட் ஆகாமல் இந்த சாரீ நான் ரொம்ப வருஷமாக கட்டாமே இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாக நான் கட்டவே இல்லை. இப்போ தான் பார்த்தீங்கன்னா அதுக்கு ப்ளவுஸ் ப்ளைன் ப்ளவுஸ் எடுத்து நான் வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் வந்து நான் பஃப் கை வச்சு தைச்சிருக்கேன். என்னென்னா எனக்கு வந்து சூட் ஆகுமா ஆகாதான்னு டவுட்லேயே வந்து நான் வந்து தைக்கவே இல்லை இந்த கை. இந்த டைம் தான் நான் வந்து சரி ஓகே இந்த ஒரு ப்ளவுஸ் தைச்சி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ப்ளவுஸ் எனக்கு செட் ஆச்சுன்னா இனிமேல் ரெகுலராக இந்த மாதிரி ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணுவேன். எனக்கு வந்து சாரீ ரொம்ப இந்த கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்கள் தாத்தா வந்து என்னை கூப்பிட்டு போய் தான் எடுத்தார். இந்த கலர் வந்து நான் எப்படி அந்த டைமில் சூஸ் பண்ணேன்னு தெரில, பட் இப்போ எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. அவ்வளோ நல்லா இருந்தது. பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருந்தது. நானுமே வந்து ரொம்ப மேக்கப் அப்படிலாம் கிடையாது. பார்த்திங்கன்னா லைட்டாக லிப்ஸ்டிக்கு my அவ்வளோதான், வேறு எதுவுமே நான் க்ரீம் அது இது நிறைய எதுவுமே போடலை. பார்த்திங்கன்னா நானும் எங்கள் மாமியார் நான் வந்து வண்டியிலே தான் கூப்பிட்டு போனேன். இது வந்து இடுக்கு பிள்ளையார் கோவில், திருவண்ணாமலை மலை சுற்றுற கிரிவலம் வரவங்களுக்கு தெரியும் இடுக்கு பிள்ளையார் கோயில். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இது வந்து எங்கள் அண்ணா, இதுவும் இன்னொரு அண்ணா, இவர் அப்பா. நாங்கள் எல்லாம் வந்து வந்த உடனே இறங்கி டீ குடிக்க சொன்னாங்க. நான் வீட்டிலே குடிச்சிட்டேன். அப்புறம் எங்கள் மாமியார் மட்டும் குடித்தாங்க. எல்லோரும் குடிச்சிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம் ஜாலியாக. கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்து சரி டைம் ஆகுது ஃபங்க்ஷன் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே தான் மண்டபம், அங்கே போயிட்டு ஃபங்க்ஷன் எல்லாம் வந்து சூப்பராக வந்து ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் தண்ணி, அதுக்கப்புறம் என்கேஜ்மெண்ட்டு, எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணன் பொண்ணு வீடியோ கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிறா, ஓடுறா பயந்துட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபங்க்ஷன்லாம் பார்த்து முடிச்சுட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா டீ வச்சு குடிச்சிட்டு சரி ஓகே, நான் வந்து போன டைம் வந்து இந்த அப்பயே இடத்த போய் பார்க்கவே இல்லை. சரி அங்கே போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வீடெல்லாம் மட்டும் நான் கூட்டிட்டேன். எங்கள் மாமியார் பார்த்திங்கன்னா சரி நான் பாத்திரம்லாம் கழுவி வச்சுறேன், நீ போய் பார்த்துட்டு வந்துடு அப்படின்னு சொன்னாங்க. என்ன தான் வந்து நம்ம தண்ணி ப்யூராக வந்து குடித்தாலும் அப்படியே கிணத்துலேருந்து வர தண்ணி தான் நாங்கள் குடிக்கிறோம். இவர் பாருங்கள், எங்கள் மச்சினர் இவர் தண்ணி வந்து செம்பு தவளையில் தான் குடிப்பாராம். இந்த கவண்டமணியாக செந்தில் ஒரு படத்தில் நான் என்ன சொம்பு இருந்தால் தான் தாலி கட்டுவோன்ற மாதிரி அந்த பாத்திரத்தில் தான் தண்ணி குடிக்கணுமா. அதனால தான் அவர் வந்து அதில் காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதில் தண்ணி பிடிச்சி எடுத்துகிட்டு போய் உள்ளே வைக்கிறாரு. நான் பார்த்தீங்கன்னா பூ வந்து கொஞ்சம் நிறையவே வச்சுருந்தேன். இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து நான் நிறைய பூ வச்சுருந்தேன். பார்த்தீங்கன்னா காஞ்சிருச்சு. எங்கள் மாமியார் உட்காந்து பாத்திரம் கழுவிட்டுருக்காங்க. அவர் வந்து தண்ணியெல்லாம் ஃபில் பண்ணிகிட்ருக்காங்க. மேலே வந்து என் கண்ணுக்கு ஒரு மாங்காய் தெரிஞ்சிட்டே இருக்குது. அதை போகும்போது எப்படியாவது பறிச்சுட்டு போயிடணும் அப்படின்னு பார்த்துட்டே இருந்தேன். எங்கள் மாமியார் இந்த மாங்காய் தானே நீ அன்றைக்கே சொன்ன, போகும்போது பறிச்சுன்னு போயிடுறி அப்படின்னு சொன்னாங்க. அப்பாடா சரின்னு சொல்லிவிட்டு கொம்பு வச்சு அடித்து அந்த மாங்காவையும் எடுத்து வச்சுட்டு, இது பார்த்திங்கன்னா நாங்கள் ஃப்ளாட் வாங்கியிருக்கிற இடத்துக்கு வந்திருந்தோம். பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே 2-3 வீடு வந்துருச்சு. எதிர்பார்க்கவே இல்லை, பக்கத்தில் பக்கத்தில் இத்தனை வீடு வந்து வந்துருச்சு. நம்ம தான் எப்போ வீடு கட்டுவோம்னு தெரியல. இருட்டாயிடுச்சு. இருந்தாலும் சரி இப்போ டைம் இருக்காது, அடுத்த நாள் போய் பார்க்கறதுக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு விசிட் போட்டு வந்தாச்சு. இடம் வந்து ரொம்ப நீட்டாக தான் இருக்குது. அங்கங்கே முள் மட்டும் இருக்குது. சரி அதை வந்து வளரட்டும், மரமாயிடுச்சுன்னா அதை வந்து ஜேசிபி வச்சு கூட க்ளீன் பண்ணிக்கலாம். அப்பப்போ வெட்டியுமே அது திரும்ப வந்துகிட்டே தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா கோதுமை தோசைக்காக ஆனியன், அப்புறம் காஞ்ச மிளகா, அப்புறம் முருங்கைக்கீரை வந்து ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து பறித்து அப்படியே வந்து வதக்கி அது கூட வந்து மாவை கரைச்சி அதிலே கொட்டிடுவோம். இது உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் காலையில் சாப்பிட்டா ரொம்ப வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். கேழ்வரகு மாவும் இப்படி கரைச்சி ஊற்றலாம், அப்புறம் கோதுமை தோசையிலையும் ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இது கோதுமை தோசை தான் நைட்டுக்கு வந்து செஞ்சிட்ருக்கேன் நான். சாம்பார் கொஞ்சம் இருக்குது, அதனால் இதை பார்த்திங்கன்னா சாம்பார் எதுவுமே தேவையில்லை, இதுலேயே காரம் எல்லாமே நல்லாயிருக்கும். அப்படியே சாப்பிட்லாம். வேணுன்றவங்க சர்க்கரை வெல்லம் இப்படி கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நான்லாம் வந்து 2 தோசை ஃபுல்லாக சாப்பிட்றதே கஷ்டம். ஆனால் இன்றைக்கி வந்து 3 தோசை நான் சாப்பிட்ருக்கேன். என்னென்னா டேஸ்ட் சூப்பராக இருந்தது. அதுவும் சுட சுட சாப்பிட்ணும், ஆற வச்சுட்டுலாம் சாப்பிட்றத தாண்டி சுட சுட அப்படியே எடுத்து சாப்பிட்ணும். உண்மையாக நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு.
நானும் வந்து சாப்பிட்டு, எங்கள் மாமியார் ஒரு தோசை தான் சாப்பிட்டாங்க. எங்கள் மச்சினருக்கு வந்து ஒரு 3 தோசை செஞ்சு அப்படியே வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா எப்படி வேர்த்து வெள வெளுத்து இருக்கேன் பாருங்கள், இப்படி தான் இருக்கிறேன். சரி, படுக்கும்போது ட்ரெஸ்ஸை மாற்றலாம், எனக்கு இந்த சாரீ பிடிச்சிருந்ததா, அதனால் கழட்டுறதுக்கே மனசு வரல. சரி, தூங்கும்போது மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு மறுநாள் தூங்கி எழுந்து வீட்டுக்கும் மருவத்தூருக்கும் வந்தாச்சு. வரும்போதே பிள்ளைங்களுக்கு லன்ச் வாங்கின்னு வந்துட்டு வாங்கின்னு வந்து சாப்பிட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thanks for வாட்சிங்.